வானில் போகும் பறவைகளாய் நீயும் நானும் பிரிந்திடலாம் உலக.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்களும் ரொம்ப நல்லா இருக்கோம். இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன கே பார்க்க போகிறோம்னாக்கா, ராஜின்னு ஒரு ப்ரோ வந்து கேட்டிருந்தாங்க, பேக் வீடியோ வந்து ரெகுலராக போடுங்க அப்படின்னு. ஆனால் அவங்க சொன்னதுலேருந்து பேக் வரல. ஏன்னா இது மார்கழி மாதன்றதுனால டல்லாக பேக் சுத்தமாகவே இல்லாமல் இருந்துச்சு. நேற்று தான் போயிட்டு ஒரு எட்நூறு பேக் வாங்கியிருந்தோம். அதோட இன்றைக்கி வந்து மூணாயிரத்தி ஐநூறு பேக் வந்து இறக்கியிருக்கோம் பாருங்கள். இதுக்கு மேலே தினம் வந்து பேக் வீடியோ ரெகுலராக வந்து வரும் உங்களுக்கு. நீங்கள் கேட்டீங்க, உங்களுக்காகோசம் இதுக்கு மேலே வந்து பேக் வீடியோ நாங்கள் போடுவோம். உங்கள் சப்போர்ட் என்றைக்கும் எங்களுக்கு கொடுங்க. என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் வீடியோ போடுறேன். நான் இன்றைக்கி வந்து இந்த புடி வந்து நான் எப்படி அடிக்கிறேன்றது தான் பார்க்க போகிறீங்க. இது ஃபுல்லாக பாருங்கள். அது வந்து பேகு, இது வந்து கவரில் கொடுத்துருக்குறது ஃபுல்லாகவே மூணாயிரத்தி ஐநூறு பேகுக்கான புடி. ஏன்னா இவ்வளோ புடி கொடுக்கும்போது கட்டுக்கட்டாக கொடுக்க மாட்டாங்க, கவர் போட்டு தான் கொடுத்துருவாங்க. நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக இதை அடித்து கட் பண்ணிவிட்டு பேக் தச்சு எடுத்துமே நம்ம இறக்கணும். இப்போ இதை நம்ம எப்படி நான் புடி அடிக்கிறேன்றதை உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன் வாங்க. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி சிங்கிளாக இருக்கும். இந்த மாதிரி டிசைன் வர்றதுக்கெலாம் வந்து மூணாக தான் மடிக்கணும். சாதா வந்தாக்கா ரெட் ரெட்டையில் அடிக்கலாம். இந்த மாதிரி டிசைன் வந்தாக்கா இப்படி தான் அடிக்கணும். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி அடிச்சுக்கணும். இதை அடிச்சு என்ன பண்ணால், இங்கே பாருங்கள், சைஸ் கம்மியாக தான் கொடுத்துருப்பாங்க. ஏன்னா இது வந்து நாலாக கட் பண்ண வேண்டியதில்லை, இப்படி ரெண்டாக தான் கட் பண்ணணும். ஃபஸ்ட்டு நம்ம இது ரெண்டாக கட் பண்ணிவிட்டு அப்படியே புடி ஏற்றணும். இது வந்து தெரியாதவங்களுக்கு அவசரம் அவர் கேட்டார், அதனால் அவருக்கு அவசரம் இதை நான் சொல்கிறேன். நான் யாராவது இந்த மாதிரி பேக் தைக்கிற ஐடியா இருந்துச்சுனாக்கா நீங்களும் உங்கள் ஏரியாவில் பா கேட்டுக்குங்க. கொஞ்சம் கோல்டாக இருக்குது, வாய்ஸ் வேறு மாதிரி இருக்கும், யாரும் தப்பாக நினைக்காதீங்க. புடியை பொறுத்த வரைக்கும் நம்ம ஃபாஸ்ட்டாக அடிக்கணும், ஸ்லோவாக வச்செல்லாம் வேலை ஆகாது. வந்து ஆயிரம் சப்ஸ்கிரைப் வந்து தொட்டுட்டோம், மேலே தாண்டி போயிட்டோம். எல்லா எல்லா அதெல்லாம் காரணம் நீங்கள் தான். இதே மாதிரியே சப்போர்ட் என்றைக்கும் எங்களுக்கு கொடுத்துன்னே இருங்க. இன்னும் மேலே மேலே வந்து நாங்கள் வெற்றி அடையணும்னு சொல்லிட்டு கடவுளுக்கு அப்படியே வேண்டிக்கோங்க, சரிங்களா? ஆமாம், இன்னமும் நாங்கள் வந்து மேலே மேலே போகணும்னு சொல்லிட்டு என்னோட பெரியவங்களா இருந்தால் என்னை ஆசீர்வாதம் பண்ணுங்க, சின்னவங்களா இருந்தால் என்னை வாழ்த்திட்டு போங்க, ஓகேங்களா? இப்படி தாங்க அடிக்கணும். இந்த மாதிரி அடிச்சிட்டு வந்து நான் வந்து ஒரு ஐநூறு பேக் அந்த மாதிரி அடிச்சுக்குவேன். அதுக்கப்புறமா வந்து கட் பண்ணி வச்சிங்கன்னா ஃபுல்லாக புடி ஏற்றி ஃபினிஷிங் எடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் மறுபடியும் இன்னொரு கட்டு எடுப்பேன். இப்படி தான் நம்ம வந்து பேக் ரொட்டீன் வந்து தைப்போம். ம் இங்கே பாருங்கள், இது ஒரு பேக் மட்டும் உங்களுக்கு நான் தச்சு காமிக்கிறேன் எப்படின்ட்டுன்னு. இந்த மாதிரி வந்து புடி கட் பண்ணிக்கணும். இது தச்ச பேகு இப்படி கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி தான் பிரிண்ட்டு. இது வந்து இந்த டைமில் வந்து இந்த மாதிரி பிரிண்ட்டு போடாத பேக் கொடுப்பாங்க. இங்கே பாருங்க, மேலே வந்து ஒரு அரை இன்ச்சு கணக்கு இந்த மாதிரி இப்படி வச்சுக்கணும். அவங்க ஆல்ரெடி இங்கே மார்க் கொடுத்துருப்பாங்க. அதில் வந்து நம்ம ஜெட்டு மாதிரி போடணும். அவ்வளோதான். இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கணும். இங்கே பாருங்கள், கரெக்டாக வந்துச்சுங்களா? இப்போ வந்து இதை நம்ம தைச்சிக்க போகிறோம். இங்கே ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணும்போது ரஃப் அடிக்கணும். ஓகேங்களா? அப்படியே திருப்பிக்கணும். பா இது காலி ஆகிட்டு இருங்க ஒரே நிமிஷம், பாபின் காலி. உங்களுக்கு யாருக்குன்னா புரியலனாலும் கேளுங்க கமெண்ட் பாக்ஸில். நான் கண்டிப்பாக புரியுற மாதிரி இன்னும் கூட பொறுமையாக சொல்கிறேன். ரஃப் அடிச்சுக்கணும். லாஸ்ட் எண்டில் வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணும்போதும் ரஃப் அடிக்கணும், முடிக்கும் போதும் வந்து ரஃப் அடிச்சுக்கணும். இப்போ இந்த மாதிரி வேஸ்ட் நூல்லாம் இப்படி கட் பண்ணிவிட்டு இங்கே பாருங்கள், இப்படி கையை உள்ளே விட்டு இருக்கணும். விட்டுக்கணும். இப்படி தான் நாங்கள் வந்து திருப்புவோம். ஒவ்வொரு பேக்காக இது மாதிரி திருப்பி தான் இருபத்தஞ்சி இருபத்தஞ்சு வச்சு எண்ணி கட்டி கொடுத்துருவோம். இங்கே பாருங்கள், அவ்வளோதான் முடிச்சாச்சு நம்ம பேகு. எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் கமெண்ட் பண்ணிவிடுங்க. ஓகேங்களா? இது அதே மாதிரி நான் வந்து தினம் நான் என்னென்ன பண்ணுறேன்றது, இந்த பேக்கை நான் எவ்வளோ சீக்கிரம் முடிக்கிறேன்றது உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். இந்த சப்போர்ட் நீங்கள் எப்பயுமே கொடுங்க. முடிஞ்ச அளவுக்கு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். பாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ நம்ம இதோட முடிச்சுக்கலாம். Bye friends.